பச்சா மந்திரிக்கும் அண்ணஞ்சை கொசக்குடியில் அக்கணை சூளையிலே அவதரித்த மயவளே ஜக்கம்மா துட்டுச்சி முத்தாளம்மா வச்சையம்மா வளாக்காரி ஓடக்காரியம் சுடுகாட்டுக்காளி சாம ஓடாய் குட்டழைப்பு கோடி வந்து உக்கணிக்கணம் தாயே. வணக்கமுங்கோ. இன்றைய இலவச மாந்திரிக பயிற்சி வகுப்பில் நம்ம என்ன தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வ உபாசனை முறைகள் எடுக்கும்போது மந்திரமானது எப்படி பிரயோகம் செய்யணும், அந்த பிரயோகம் செய்யும்போது எத்தனை உரு போடணும், அதே போல் அந்த உபாசனை மந்திரத்தை எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய தகவல் அனைவருக்கும் பயனுள்ள தகவலாகத்தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை நமக்கு தாருங்கள். வாருங்கள், இன்றைய தகவலை காண்போம். அதாவது எந்த ஒரு மந்திர உபாசனையாக இருந்தாலும் அதை முறைப்படி குருவினுடைய வாய் வழியாக கேட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா உபதேசமாக எடுத்துட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உபாசனை செய்யணும். மந்திரங்களை பொறுத்தவரை இன்றைக்கி வந்து நிறைய வந்து நம்மளே வந்து நிறைய யூடியூப் சேனலில் ஓப்பனாக மந்திரங்கள்லாம் போடுறோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அடிக்கடி ஃபோன் பண்ணி மந்திரங்கள் வந்து நிறைய கேட்குறாங்க. எல்லார்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோன் பண்ணி பேசுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தினால ஓப்பனாக வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல்லையே அனைத்து விதமான மந்திரங்களையும் நம்ம ஓப்பனாக போடுறோம். ஆனால் அந்த மந்திரங்களை அப்படியே பயன்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பயன்படுத்தக்கூடாது. எதுவாக இருந்தாலும் குருவினுடைய வாய் வழியாக உபதேசமாகத்தான் கேட்கணும். அப்படி சொல்லக்கூடிய காரியங்கள் தான் வெற்றியாகும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய சொல்லானது. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம படிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது, நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அப்படி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு உபாசனை முறைகளை நம்ம செய்தாலும் நிச்சயமாக நேரடியாக குருவிட்ட இருந்து அவருடைய உபதேசமாக வாங்கணும். இல்லை நம்ம ஒரு ஃபோன் பண்ணியாவது அவருடைய வாயிலிருந்து எந்த ஒரு மந்திர உபதேசமும் வாங்கணும். நிச்சயமாக அவர் அவருடைய ஆசீர்வாதத்தோடு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் நிச்சயமாக அதனால் பலன் இருக்கும். யூடியூப்லேயோ அல்லது புத்தகங்கள்லேயோ போட்டிருக்கக்கூடிய மந்திர உபதேசம் என்பது அவரவர் தெரிந்து கொள்ளலாமே தவிர அதை இட்டு பலன் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்காது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாவற்றிற்கும் ஒரு தோஷம் உண்டாவது போல் நாம் சொல்லக்கூடிய சொல்லுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தோஷம் உண்டாயிடும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பொருளுமே அந்த கட்டு அந்த சூட்சமத்தோடு இருக்கும்போது அது பாதுகாப்பாக இருக்கும். அது பல பேர் பார்க்கக்கூடிய பட்சத்தில் அதற்கு வந்து பார்த்திங்கன்னா தோஷம் உண்டாயிடும். அப்படி தோஷம் உண்டாகக்கூடிய பட்சத்தில் அந்த மந்திர சித்தியானதே தடைபட்டு போயிடும். அந்த மந்திரம் வந்து சித்தி ஆகாது. நம்ம என்னதான் 1008 உரு லட்சத்தெட்டு உருன்னு போட்டாலும் அந்த உருமுறை சித்தி ஆகாமல் போயிடும். அதற்கும் வந்து பார்த்திங்கன்னா சாப நிவர்த்தி, நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்திற்கும் சாப நிவர்த்தி மந்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உண்டு. அந்த சாப நிவர்த்தி மந்திரமும் குருவினுடைய வாய் வழியாக கேட்டு உபதேசமாக கேட்டு தான் நம்ம பயன்படுத்தணும். இப்போ நம்ம சொல்ல வந்ததை முதல்ல சொல்லுவோம். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா உரு போடணும்னா மந்திர உரு நான் உபாசனை எடுத்துக்கிட்டு இருக்கேன், தெய்வங்களை உபாசனை எடுக்கக்கூடிய பட்சத்தில் எத்தனை உரு போடுறது அப்படின்னு கேட்குறேன். முறைப்படி நாம் என்னுடைய முன்னோர்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குருமார்கள், நமக்கு தெரிஞ்ச நிறைய குருமார்கள் இருக்காங்க. அப்படி அனைவரும் சொல்லி கொடுத்தக்கூடிய விஷயங்களை பொறுத்தவரை கூட மந்திர உரு அப்படின்னா எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா 108 உரு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி புத்தகங்கள்லேயுமே நிறைய வந்து பார்த்திங்கன்னா தவறான பதிவுகள் வருது. ஏன்னா 1008 உரு லட்சத்தெட்டு உரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நிறைய குருமார்களுமே லட்சத்தெட்டு உரு போடு, 1008 உரு போடு, 5 லட்சம் 10 லட்சம் அப்படியெல்லாம் உரு போட சொல்லி சொல்கிறாங்க. நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. அப்படி கணக்கில் அடங்காத ஒரு மந்திர உரு போடக்கூடிய பட்சத்தில் அதை நம்மளாலே வந்து பார்த்திங்கன்னா கணக்கு பண்ண முடியாது. அப்புறம் எப்படி அது வந்து சித்தி ஆகுதா சித்தி ஆகலையா அப்படின்னு நம்ம வந்து சரியாக நம்மளால் கணிக்க முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மந்திரத்தை சரியாக ஒருவர் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய குருமார்கள் உங்களை வந்து பார்த்திங்கன்னா கணக்காக வந்து பார்த்திங்கன்னா அதை செய்யக்கூடிய அளவில் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த லட்சத்தெட்டு உரு போடு, 4 லட்சம் போடு, 5 லட்சம் போடு, 6 லட்சம் போடுன்னு உரு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் நிச்சயமாக அவர்களுக்கே அந்த விஷயம் தெரியல அப்படின்னு தான் அர்த்தம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திர உருவை பொறுத்தவரை நம்மளுடைய பிறப்பை அடிப்படையாக வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தை பொறுத்தளவு ஒருவருக்கு ஜாதகம் என்பது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அப்டேட்டில் நிறைய வந்துடுச்சு. ஆனால் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு அவருடைய ராசி தெரியாது, நட்சத்திரம் தெரியாது, பிறந்த வருஷம் கூட தெரியாமல் கூட நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள் ஆனாலும் அவர்கள் தெய்வ நிலை அடைவாங்க, அவர்கள் சித்தி செய்வாங்க, எல்லாமே அவங்களுக்கு வெற்றியாகும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் போடக்கூடிய உரு வந்து பார்த்திங்கன்னா 108 உரு போடுவாங்க. அந்த 108 உரு என்பது ஜனன பலனை அடிப்படையாக கொண்டது. அந்த ஜனன பலன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் பிறந்திருக்கக்கூடிய ஆண்டுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் ஆண்டுகளில் சொல்லக்கூடிய வகையில் வந்து 60 தமிழ் ஆண்டுகளையும், அடுத்ததாக நாம் பிறந்த நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 27 நட்சத்திரையும், கிரகங்களை பொறுத்தளவு 9 கிரகங்களையும், ராசி மண்டலத்தை பொறுத்தவரை 12 ராசி மண்டலத்தையும் சேர்த்து மொத்தம் 108 உரு சொல்ல சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய ராசியோ நட்சத்திரமோ பிறந்த வருடமோ பிறந்த கிரகமோ தெரியாமல் இருந்தாலும் இந்த 108 முறை இந்த உரு சொல்லும்போது அவரவர் பிறந்த வருடம், நட்சத்திரம், கிரகம், ராசி இது எல்லாமே இந்த 108 உருக்குள்ளே வந்துடும். அப்படி வரக்கூடிய பட்சத்தில் அவர் எந்த காரியத்தை நினைத்து உரு சொல்கிறாரோ அந்த உருவானது சித்தியாகும். இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா 108 முறை உரு போட சொல்லி கொடுத்துருக்காங்க. மற்றபடி லட்சத்தெட்டு உரு, கோடி உரு அப்படின்லாம் சொல்கிறாங்களா, அந்த உரு யாரும் போட வேணாம், தயவுசெய்து யாரும் போட வேணாம். அப்படி கொடுக்கக்கூடிய குருமார்கள் முதல்ல அந்த மந்திரத்தை சித்தி அடைஞ்சிருக்காங்களா, அவர்கள் அதனால் பிரயோஜனப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறது இறைவனுக்கே சாட்சி. ஏன்னா ஒரு வேலையை செய்யணும் அப்படிங்கிற பட்சத்தில் இவனும் செஞ்சு அதை கற்றுக்கணும் அப்படின்னு நல்ல மனது இருக்கவங்க அதை செய்யணும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா சரியாக சொல்லி கொடுப்பாங்க. இந்த காரியத்தை அவன் செய்யக்கூடாது, இதனால் அவனுக்கு பலன் வரக்கூடாதுன்னு சொல்லவங்க தான் லட்சத்தெட்டு உருப்போடு, அத்தனை ஒரு போடு, இத்தனை ஒரு போடுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரே ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும். மந்திரமானது எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரயோகம் செய்யணும், மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லணுமா இல்லை வாய் விட்டு வெளியே சொல்லணுமா அப்படின்னு நிறைய டவுட் இருக்குது. நிறைய மாணவர்கள் நம்மக்கிட்ட நிறைய கேட்குறாங்க. என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் வாய் விட்டு நம்மளுடைய சத்தமானது, அந்த குரலானது, அந்த அதிர்வானது இந்த காற்றோடு கலந்து இந்த பிரபஞ்சத்தில் ஒன்றி நாம் சொல்லக்கூடிய சொல்லுக்கான பிரதிபலனை இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு கொடுக்கும். யாரை நம்ம வாய் விட்டு அழைச்சி கூப்பிட்றோமோ அதற்கு உரியவர் யாரோ அவர் நிச்சயமாக நம்ம தேடி வருவார். இது பிரபஞ்சத்தை கொண்டு நம்ம இறைவனை அடையக்கூடிய வழி. நிச்சயமாக எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் வாய் விட்டு தான் சொல்லணும். நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்கும் அந்த சொல்லுக்கான அர்த்தத்தை, அதற்கான பொருளை இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. நாம் தெரிஞ்சு சொன்னாலும் சரி, தெரியாமல் சொன்னாலும் சரி, நாம் வாயிலிருந்து அதிர்வலையாக வரக்கூடிய ஒவ்வொரு சொல்லுமே மந்திரம்தான். அப்படி சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்குமான பலனை இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதனால் எந்த ஒரு மந்திர உபதேச பிரயோகமாக இருந்தாலும் நிச்சயமாக வாய் விட்டு உங்களால் எந்த அளவுக்கு வாய் விட்டு மந்திர உச்சாடனம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு உச்சாடனம் செய்யுங்க. நாம் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தின் தன்மையானது இந்த பிரபஞ்ச ஆற்றலோடு கலந்து அதற்குரிய தெய்வங்கள் நிச்சயமாக நமக்கு உபாசனமாக அமைஞ்சு நமக்கு அவர்களுடைய காட்சி பேச்சு கிடைக்கும். இந்த முறையை நம்மளுடைய மாணவர்களுக்கு சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, இல்லை நிறைய டவுட் இருக்கிறதுனால நிறைய கேட்குறாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன விஷயம், ஆனால் பலருக்கும் இது வந்து தெரியல. அதனால் இந்த வீடியோ பதிவு வந்து நம்ம வெளியிடுறோம்.